வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் டெய்லி நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் கொடுத்துருக்குறேங்க. இந்த வீடியோவோட இறுதியில் பார்த்தீங்கன்னா தக்காளி என்ன நடவு போடலாம், இந்த விலை எத்தனை நாளைக்கு நீடிக்குன்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்குறேங்க. தேவைப்படுறவங்க ஃபுல்லாக வீடியோ கடைசியில் பாருங்கள். பச்சை மிளகாய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பை ஏழ்நூறு எட்நூறுக்கு முதல் தர மிளகாயும், செகண்ட் குவாலிட்டி மிளகாய் ஐநூறு டு ஆறுநூறுக்கும் விற்பனையாச்சுங்க. ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ அதிகபட்ச விலையே கரும்பு நூற்றம்பது, செடி நூற்றி முப்பது, மரம் நூறுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் மிரங்க முருங்காய் விலை ரொம்ப குறைவு தானுங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டை காட்டிலும். அவரைக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு எட்நூறுங்க. ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறு, இரநூத்தம்பதுங்க. ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய்ங்க. சுரைக்காய் விலை வீழ்ச்சிங்க. பந்தல் சுரைக்காயே பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூற்றம்பது டு இரநூறுங்க. தர சுரக்காய் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நூறுங்க. ஒரு கிலோ ஏழு டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றம்பதுக்கும், இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு அறுநூற்றம்பதுக்கும் முதல் தர பந்தல் காய்ங்க சொல்கிற ரேட் எல்லாமே. இப்போ பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு அதிகபட்ச விலை முந்நூற்றம்பதுங்க. குறைந்தபட்ச விலை இரநூத்தம்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக பாக்ஸாக இருந்தாலும் சரி பையாக இருந்தாலும் சரிங்க ஐநூறு ஐநூற்றம்பது அறநூறு முதல் தரம். செகண்ட் குவாலிட்டி நானூறு முந்நூறுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட முதல் தரப்பை ஆறுநூறுக்கும் செகண்ட் குவாலிட்டி முந்நூறுக்கும் விற்பனையாச்சுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுக்கும் விற்பனையாகிருக்குதுங்க. தக்காளிங்க திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி கடந்த மூன்று தினங்களாக ஒரே ஸ்டாண்டர்டாக நிலையில் நிற்கிதுங்க. இன்றைக்கி முதல் தர பந்தல் தக்காளி ஒரு பாக்ஸ் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் எட்நூறு டு தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு ஒரு சில பெட்டிகள் மட்டும் விற்பனையாச்சுங்க. தரையில் வர தக்காளி பார்த்தீங்கன்னா தரை தக்காளினா கொடி கட்டாமல் வர தக்காளி எல்லாமே தரை தக்காளிங்க. தரையில் வர தக்காளி சாகோ முதல் தரம் எட்நூறு எட்நூறு ப்ளஸுக்கும், மதன் ஏழ்நூறு டு எழுநூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே ஐநூறு ஆறுநூறுலேருந்து விற்பனையாகுதுங்க. ஓவராலாக தக்காளி நானூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் தரை தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அதிகபட்ச விலையாமல் ஒரு சில சில்லறை விற்பனையில் பன்னெண்டு பதிமூணுக்கு போச்சுங்க. நார்மல் ரேட் பத்துங்க, அதுலேருந்து கீழே தான் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபத்தஞ்சி வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் சில்லறை விற்பனை ஒரு கிலோ அறுபதுக்கும் மீடியம் சைஸ் நாற்பதுக்கும் வெட்டுக்கிழங்குகள் இருபதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சக்கரவள்ளி கிழங்கு சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நெல்லரிக்காய் நெல்லிக்காய் சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி ஹோல்சேல் ப்ரைஸ் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு நூற்றி இருபதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ சில்லறை விற்பனை நாற்பது டு எழுபத்தஞ்சு வரைக்கும் அந்த அந்த வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட தெளிவான வெண்டங்காய் அறுநூற்றம்பது ரூபாய்ங்க. கொஞ்சம் காய் பெருவெட்டு அந்த மாதிரி வந்தால் ஐநூறு வரைக்கும் விற்பனையாச்சுங்க. ரொம்ப மோசமாக இருந்தால் நானூறுக்கும் கூட போச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு அறுநூற்றம்பதுங்க. அந்தந்த காய் தகுந்த மாதிரி நீங்களே விலை நிர்ணயம் பண்ணிங்க. உங்கள் காய் எப்படி அந்த மாதிரி விலை. கொத்தாவரங்காய் தெளிவாக இருந்தால் இன்றைக்கி அறுநூறு டு அறுநூற்றம்பதுங்க முதல் தரம். செகண்ட் குவாலிட்டி ஐநூறு டு ஐநூற்றம்பதுங்க. கத்திரிக்காய் விலை படு வீழ்ச்சியின் திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் டாப் கத்திரிக்காயே முந்நூறுரூவா தானுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றம்பது இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி ஐநூறுரூவாயிலேருந்து மேலே விற்பனை ஆகுதுங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி நீங்கள் முந்நூறு டு நானூறுரூவா தானுங்க. நானூறு ரொம்ப ரேருங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பதுக்கும் சில்லறை விற்பனை ஐம்பது டு எழுபதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் சில்லறை விற்பனை ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபா தானுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சற்று இன்று வரத்து குறைவுங்க. தொடர் மழையின் காரணமாக விவசாயிகள் கொண்டு வர முடியாத சூழ்நிலை, காய் கிள்ள முடியாத சூழ்நிலை, மழையில் ஆட்கள் வர முடியாத சூழ்நிலையினால் இன்னைக்கு வரத்து குறைவுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பட்டறை வெங்காயம் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் விற்பனையாச்சுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாயின்னா ஒரு கிலோ அறுபது ரூபா ரேட்டில் வந்து விவசாயிகிட்ட வந்து வியாபாரிகள் நேரடியாக வாங்கிக்கிறாங்க. சில்லறை விற்பனையில் வந்து எச்சே ரேட்டுங்க. நான் சொல்கிறது ஹோல்சேல் ப்ரைஸுங்க. இதே பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா மண்ணொட்டு அந்த மாதிரி வர்றதுனால ஆயிரம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை போகுங்க. அது ஒரு நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயம் பற்றை பழைய வெங்காயம் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே காய் தெளிவு வந்து வாங்குறாங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு உள்ளதாக இருக்குதுங்க. அது பெருசாக யாரும் வியாபாரிகள் லைக் பண்ணுறதில்லை இந்த சமயத்தில். பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் தெளிவான அரசாணை காட்டுக்குள்ளே மூன்று ரூபாயிலிருந்து நாலு ரூபா வரைக்கும் வெட்டுறதை வியாபாரிகள் ரொம்ப ரேராக இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தம்பது ரூபாய் விற்பனையாகுதுங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் போக பார்த்தீங்கன்னா அந்த கிலோக்கு நாலஞ்சு தான் கைக்கு வருங்க.
காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் காலிஃப்ளவர் பூ விற்பனை ஆகுதுங்க. இது இருபத்தஞ்சி பூ இருந்தால் ரேட் எச்சா போகும் ஒன்று கொஞ்சம். தேங்காய் சில்லறை விற்பனை ஹோல்சேல் ப்ரைஸ் ரெண்டு வகையாக கேட்டிருக்கிறீங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கும், பெருவெட்டு தேங்காய் நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் அவ்வளோ போகாதுங்க. நான் ரொம்ப டாப் குவாலிட்டி முப்பத்தஞ்சு ரூபாய்ங்க. மீடியம் சைஸ் இருபத்தஞ்சுங்க. நச்சுப்பொடி பத்து ரூபாய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப குறைவுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி கோவக்காய் சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ இருபது ரூபாய்ங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொய்யா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்குமே சில்லறை விற்பனையில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோட பதிவுகள் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து தக்காளி என்ன வெரைட்டி நடவு போடலாம், இந்த விலை எவ்வளோ நாளைக்கு நிற்குன்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணி ஸ்டார்டிங்கில் பதிவு பண்ணிக்கிறேங்க. வாங்க தக்காளி விலை இந்த விலை எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் பார்க்கலாங்க. தொடர் ஆந்திரா, கர்நாடகா, ஒசூர் வெளியில் எல்லா பக்கம் மழையின் காரணமாக தற்போது ஒரு இருபது ரூபாய் இருபது நாள்லேருந்து முப்பது நாள் வரை எந்த காயும் பார்த்தீங்கன்னா எந்த மார்க்கெட்டிலும் பெருசு வந்தும் விலை குறையாதுங்க. குறைஞ்ச வச்சு முப்பது நாளாக இந்த விலை நீடிக்குமானா கண்டிப்பாக நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளதுங்க. இனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா தக்காளி நடவு செஞ்சால் மட்டும் வந்தால் மட்டும்தான் விலை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப குறையாதுங்க. குறைஞ்சாலும் ஐநூறு கண்டிஷன் நிற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. உனி என்ன வெரைட்டி நடவு போடலாம்னு கேட்டிருந்தீங்க. நடவு போட்டால் ஜெயிக்குமான்னு கேட்டிருந்தீங்க. உனி நடவு போட்டால் இந்த விலை எதிர்பார்க்க முடியாதுங்க. நார்மலாக உனி தை மாதம் கடைசியில் மாசி மாசி முதலுக்கு வருங்க. பாக்ஸ் இரநூறுவாய்க்கு விற்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. என்ன வெரைட்டி நடவு போடலாம்னு கேட்டிருந்தீங்க. வெரைட்டி பார்த்தீங்கன்னா உனி மழை காலம் முடிஞ்சுங்க. தை மாசிக்கு மழை காலம் கிடையாதுங்க. இது வரைக்கும் உங்கள் ஏரியாவில் என்ன ப சாகுபடி பண்ணிக்கிறீங்க அதையே பண்ணுங்கள். புதுசாக வந்து ட்ரை பண்ண வேண்டாங்க. மதன் போட்டிருந்தீங்கன்னா மதன் கண்டிப்பாக போடுங்க. சாகோ போட்டிருந்தீங்க சாகோ கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் பயிர் செஞ்சு ஆல்ரெடி விவசாயம் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா அந்த பட்டத்துக்கு வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நீ வரும் வெயில் காலத்தில் வந்து ஒவ்வொரு காட்டுக்கு ஒரு மாதிரி, ஜல்லிக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா பாய்க்கணுங்க. மண் காட்டுக்கு ஒரு மாதிரி நடவு போடணும். உங்களுக்கு எது சூட்டாக பண்ணிக்கங்க.